என் தங்கமே, உன் வாழ்க்கையில் ஒரு குறையும் இல்லை. உன் மனதில் நீ வைத்திருக்கும் குறைகளை முதலில் களைந்தெடுத்துவிடு. அப்போதுதான் சாயின் அருள் உன்னோடு இருப்பதை நிச்சயமாக உணர்வாய். தங்கமே, நல்லவர்கள் மனதை நோகடித்துவிட்டு நீண்ட நாள் சந்தோஷமாக இருப்பாய் என கனவு காண்பது முட்டாள்தனம். அதற்கான வினையை அனுபவித்தே தீர வேண்டும் என்பதுதான் விதி. உன் வாழ்க்கை பாதையில் எளிதான பாதையை காட்டிலும் சரியான பாதைகளில் பயணிப்பதுதான் புத்திசாலித்தனம். கோபம் என்பது வலுவான காற்றை போன்றது. சற்று நேரத்தில் அது தணிந்துவிடும். ஆனால் அதற்குள் பல மரங்களின் கிளைகள் முறிந்திருக்கும். உண்மைதானே? நூறு பேருக்கு முக்கியமானவராக இருப்பது முக்கியமல்ல. நீ நாலு பேருக்காவது உண்மையானவராகவும் நம்பிக்கையானவராகவும் இருப்பதுதான் முக்கியம். மற்றவர் பயப்படும்படி வாழ்வதல்ல உன் வாழ்க்கை. மற்றவர்களுக்கு பயன்படும்படி வாழ்வதே சிறந்த வாழ்க்கை. உன் வாழ்க்கையில் உன்னை கூட்டி வரும் பிறப்பையும் உன்னை கூட்டிச் செல்லும் இறப்பையும் நீ பார்த்ததில்லை. ஆனால் இடையில் வாழும் நாட்களில் பார்த்து கொள்ளும் மற்றவர்களிடம் அன்பாக வாழ்ந்துவிடு, பாசமாக வாழ்ந்துவிடு. எதுவும் சில காலம்தான். எதிர்பார்ப்பை குறைச்சிக்கும். அப்பத்தான் உனக்கு ஏமாற்றம் பெரிதாக தெரியாது. நம்பு, எல்லோரையும் நம்பு, ஆனால் யாரையும் முழுமையாக நம்பிவிடாதே என்றுதான் சொல்கிறேன். உன்னை மட்டும் வாழ்க்கையில் முழுமையாக நம்பு. யோசித்து செய், கோவப்படாதே. வாழ்வது ஒரே வாழ்க்கை, அதை அர்த்தமுள்ளதாக வாழ்ந்து விட்டு போ. ஓம் சாய்ராம்.